இந்த கிணத்துல வந்து பார்த்திங்கன்னா இப்போ சம்மர் சீசன், அதான் வெய்ய காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி இல்லாமல் போயிடுச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிணத்தையே வந்து பார்த்திங்கன்னா தூர் வாரிட்டு கீழே நாங்கள் இது ஆழப்படுத்தலாமா இல்லை வேண்டாமா தான் நம்ம வந்து நீரோட்டமாக கூப்பிட்டுருந்தாங்க. இது எந்த இடத்துல என்ன ஏதுங்கிறது எல்லாமே நம்ம வந்து டீட்டெயிலாக வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துட்டிங்கன்னா நம்ம போடுற ஒரு புதிய புதிய வீடியோ உடனுக்குடன் நோட்டீஸ் தரும். சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் நிலத்தடி நீரோட்டம் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலாக அந்த பாயிண்ட் எங்கே பார்த்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் தாங்க. சேலம் மாவட்டம் மல்லூர் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பறவை சுலகம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சரௌண்டிங்கில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நீரோட்டமாக கூப்பிட்டுருந்தாங்க. இப்போ அதாவது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த பழைய கிணறோட ஆழம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 55 அடி, 55 to ஒரு 60 அடி அந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கும். அதுக்கும் கீழே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நீரோட்டம் இருக்கான்னு செக் பண்ணி பார்த்த வகையில், அதாவது பெருசாக நீர் மட்டம் கேப், பெரிய கேப் ஒரு அரைஞ்சு முக்கால் தண்ணி வராது. வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல கசிவுகள் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கோம். அதுக்கப்புறம் வேணால் ஆழப்படுத்திட்டு சைடு போர் வேணால் ஓட்டிக்கலாம். சைடில் வந்து பார்த்திங்கன்னா நீர் மட்டம் சைடு போர் ஓட்டுவதற்கு இருக்குது. ஆனால் கிணத்தை ஆழப்படுத்தும் போது பெருசாக நமக்கு மட்டம் சப்போர்ட் பண்ணாது, கசிவுகள் இருக்கும். சும்மா ஒரு கால் இன்ச்சு மட்டம் இது அந்த மாதிரி வந்தால் வரலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறோம். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 அடியாட்டு வெட்ட சொல்லியிருக்கிறோம். ஒரு 80 அடின்னு ஒரு 85 அடி வரைக்கும் அவங்க வெட்டுற மாதிரி டார்கெட் பண்ணி வெட்டுறாங்க. ஒரு 80 அடி போனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சைடு போர் ஓட்டலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க தோட்டத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நெத்து போருக்குமே வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்த்து ஒரு பாயிண்ட் மார்க் பண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சைடு போருக்குமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு மார்க் பண்ணி கொடுத்துட்டு தான் வந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு 4 திசையில் வந்து பார்த்திங்கன்னா போர் போட்டிங்கன்னா கம்பல்சரி ஒவ்வொரு ஆவரேஜாக ஒவ்வொரு குழியிலையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3/4 இன்ச்சு தண்ணி எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நெத்து போருக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க இடத்துலேயே அவங்க தோட்டத்தையும் ஃபுல்லாக நம்ம சர்வே பண்ணி பார்த்த வகையில் ஒரு இடத்த வந்து பார்த்திங்கன்னா நம்ம அவங்களுக்கு செலக்ட் பண்ணி கொடுக்குறோம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 நீர் மட்டம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மட்டமாக கிடச்சிது. 2 மட்டம் வந்து பார்த்திங்கன்னா சிறு மட்டமாக கிடச்சிது. மொத்தமாக இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 மட்டம் இந்த இடத்த சந்திக்குது. தண்ணியோட ஈல்டு வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி ஒரு 2.5 இன்ச்சு தண்ணி கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எதிர்பார்க்குறோம். அடிக்கணக்கு செக் பண்ண வகையில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் லேயரே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 300 to ஒரு 350 அதுக்கு மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வரவே ஸ்டார்ட் ஆகும். அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஈக்கு மட்டம் ஈரமண்ணுக்கு இது வந்தால் வரலாம், ஒன்றும் பெருசாக தண்ணி சப்போர்ட் பண்ணாது. ஒரு 350 கீழே போச்சுன்னா வேணால் அடுத்தடுத்து மட்டம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி மட்டம் கிடைக்கும். மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த வந்து ஒரு 950 வரைக்கும் டார்கெட் உங்களுக்கு கொடுக்குறோம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி ஒரு 2.5 இன்ச்சு தண்ணி வரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருக்கிறோம். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த நம்ம கிணறாக வந்து ஆழப்படுத்திட்டோம், சைடு போர் ஓட்டிட்டு அடுத்த வீடியோ நான் மேக் பண்ணி அப்லோட் பண்ணுறேன். இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா நெத்து போர் ஓட்டிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அந்த வீடியோவை எடுத்து மேக் பண்ணி அப்லோட் பண்ணுறேன். சரிங்களா? இது போன்ற உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டு மனையிலையோ விவசாய தோட்டத்திலையோ நீரோட்டம் பார்த்து போர் போடணும், இல்லை கிணறு வெட்டணும், சைடு போர் அமைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் உங்களுக்கு பண்ணுவோம். சரிங்களா? நம்மளோட நீரோட்ட பயணத்தில் நிறைய குறைகள் ப்ளஸ் ஒரு இடத்துல ஒரு புதுப்புணர்வு எதாவது கிடச்சி அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து நம்ம வீடியோ முடிந்தால் ஷேர் பண்ணுவோம். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருக்கீங்க. நம்ம போடுற ஒரு புதிய புதிய வீடியோ உடனுக்குடன் நோட்டீஸ் வந்துடும், சரிங்களா? எப்படியும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கிணறு ஆழப்படுத்துறது, சைடு போர் அமைக்கிறது, நெத்து போர் வெட்டுறது எல்லாமே கிட்டத்தட்ட முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் அடுத்த வீடியோ மேக் பண்ணி நம்ம இந்த இடத்த சொன்னது கரெக்டாக மேட்ச் ஆச்சு என்ன ஏதுங்கிறது எல்லாமே வீடியோ அப்லோட் பண்ணுறோம், சரிங்களா? இதை தவிர ஒரு உங்களுக்கு வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.